இது நம்ம வந்து சாண்டல் கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூவில் லைட் கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், அதாவது டிசம்பர் கலர்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். பாருங்க, இந்த டிசைனில் நாலு கலர் வரும் வித்து ப்ளவுஸோட. ப்ளவுஸ் வந்து பிளைனாக இருக்கும் பாருங்க. இது முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் ப்ளவுஸு. அப்படியே அல்டிமேட்டாக இருக்குங்க. சேலை கிளாத்து நல்லா லைட் கலர் தான். ஓகே, இது நம்ம அதே கிளாத்தில் வந்து ட்ரையாங்கிள் சைஸு பூனம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதில் வந்து த்ரீ கலர் இருக்குது. எத்தனை கலர் வேணாலும் நம்மகிட்ட கிடைக்கும். ஆனால் ஒரு ஒரு டிசைன்லையும் இப்போதைக்கு த்ரீ கலர் தான் நம்மகிட்ட இருக்குது. கலர்ஃபுல்லாக பாருங்கள், லைட் கலர் ஷேடாக தான் வருது பாருங்கள். சாண்டல் கலரு, இது லைட்டு ஆரஞ்சு மாதிரி ஸ்கின் கலர்னு சொல்லுவோம். இது வந்து இங்கிலீஷ் கலர், தெரியலைன்னா அது இங்கிலீஷ் கலர் தான்மா. இதுலயே வந்து அடுத்த டிசைன், அடுத்த கலர் பாருங்க. அடுத்த நாலு கலர், ஒரு ஒரு டிசைன்லையும் நாலு கலர், மூணு கலர், எட்டு கலர் கூட வரும். ஒரு ஒரு டிசைனை பொறுத்து வரும். இது வந்து அது அடுத்த டிசைன் நல்லா இருக்கா? வந்து நிறையா கலர் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் ஃபுல்லாகவே நல்ல கலர்ஸ், கலர் ஃபுல்லாகவே பாருங்க, ஒரு மாதிரி டார்க்கு லைட்டு கலந்தே வரும் கலர்ஸு. நிறையா கலர் இருக்கு. இங்கே பாருங்க ஆஸ் கலர், இங்கே பாருங்க எல்லோ, எல்லாருக்கும் பிடிச்ச எல்லோ. வெள்ளி செவ்வாய் ஆயிட்டா எல்லாரும் அந்த கலரை தான் கட்டுறோம், மஞ்சளை தான் கட்டுறோம் எல்லாருமே. நீங்கள் நான் எல்லாருமே எல்லோன்னா ஒரு அழகு. அதே மாதிரி இந்த கலர் நல்லா இருக்கு பாருங்க, பாசி பைத்தம் கலர், ப்ளூ கலர், ஒன்னொன்னா அழகாதே இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா காப்பி கலர், இப்படி பூலாம் நேச்சுரலாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த சேலை எதை எடுத்தாலும் ஐநூறுரூவா மதிப்புள்ள சேலை நானூறுரூவா மட்டும். Offer offer, Pongal offer. Pink colour, yellow, அதுக்கடுத்து my blue, அதுக்கடுத்து ஆஸ் கலர். இதில் நாலு கலர் இருக்கு. பூனம் சூப்பராக இருக்கு. அவ்வளோதான் கலெக்ஷன். பூனத்தில் கலெக்ஷன் அவ்வளோதான் முடிஞ்சது. பிடிச்சிருக்கோம் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஃபோர் ஹண்ட்ரட் தான், ஃபைவ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள சேலை ஃபோர் ஹண்ட்ரட் தான். பிடிச்சிச்சுன்னா மட்டும் எடுங்க, பிடிக்கலைன்னா நெக்ஸ்ட் சேலை பார்ப்போம். ஸ்கை ப்ளூ, இதில் இன்னும் நிறையா கலர் இருக்குது. கலர் இதில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கலரே நம்மகிட்ட ரன்னிங்கில் போகும். எயிட் ஹண்ட்ரடு விற்றது இப்போ ஹண்ட்ரட் ஆஃபர் வச்சு செவன் ஹண்ட்ரட். கிட்ட எப்போவுமே ரெகுலராக வர்ற டிசைனு, ரெகுலராக வர்ற கலருங்க. இப்போ திருப்பி நம்ம போட்டிருக்கோம். இது வந்து எத்தனை தடவை போனாலும் நம்மக்கிட்ட ரன்னிங்கில் போயிட்டே இருக்குங்க. கலர் காணும். எங்கள் ஊரில் ஸ்பெஷல் அடிக்கடி இந்த சேலை தாங்க வந்துக்கிட்டு போன மணியமாக இருக்கும். இப்போவும் இதுலையே போட்டாச்சு. இதில் எப்போ வந்தாலும் இந்த சேலை ரன்னிங் ஓடிரும். குடு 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 வேணாம்.
டிஷ்யூ செம்மையா இருக்கு பொங்கலுக்கு. இதாங்க கலெக்ஷன்னா கலெக்ஷன், செம்ம கலெக்ஷன். இங்க பாருங்க, பட்டு சேலை கூட தோத்து போயிடும். வாவ், இதாங்க பொங்கலுக்கு. இது பிளவுஸுங்க, இது முந்திங்க. இதுலயே அடுத்த கலர் பாருங்க. அடுத்து நம்மளிடம் பொங்கல் கலெக்ஷனாக வந்திருப்பது பூச்சமல்லி. பூச்சமல்லி புடவை பாருங்க, அழகா கொடி கொடியா நல்ல கலருங்க. இங்க பாருங்க, மூணே கலர் தான், மூணு கலருமே அட்டகாசமான கலர். இங்க பாருங்க, இந்த புடவை நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இங்க பாருங்க, மூணுமே அட்டகாசமா இருக்காருங்க. ரோஸை பத்திலாம் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு கலர். இது நல்லா இருக்குங்க. ஃபுல் உடம்பு ஃபுல்லாவே இந்த ஜரி வருது. இது கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க இந்த சேலை. ரெண்டாயிரம் ரூபாய் விற்றது இரநூறுபா கம்மி பண்ணி ஆயிரத்தி எண்ணூறுபா மட்டும்தாங்க. ஓகே, வந்து எங்கள் ஊரில் மல்லி சேலைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சேலைன்னு கமாண்டில் பண்ண கமாண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இது வந்து பிங்க், நல்ல டார்க் பிங்க்கு. இதில் கலர்ஃபுல்லாக பாருங்கள், குஞ்சம் வந்துடுது. Plus stone, full stone, blouse with blouse தான் சாரீ. பாருங்க, கலர்ஃபுல்லாக அட்டகாசமான கலர்ஸுங்க. இங்கே பாருங்க, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, தீப்பெட்டி கலர், க்ரீன் கலர், அப்புறம் என்ன கலர் இது, மயில் கழுத்து கலர், அப்புறம் பாருங்க பர்பிள் கலர். ஆறு கலர் இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ வந்து எடுத்துட்டு போங்க. ஓகேவா? காஞ்சிபுரம் பட்டு சேலையே தோத்து போயிருங்க. கிரீன் கலர்ல ப்ளூ கலர் ஷேடு, பார்டரும் பெப்சி ப்ளூ. பாருங்க, கலக்கலா இருக்கு பாருங்க. ஒரே டிசைன் தான். ப்ளவுஸ் வந்து முந்தி மாதிரியே செக்குடு செக்குடா போட்டு கைக்கு பார்டருங்க. நல்ல கலருங்க, காம்பினேஷன் ப்ளூ அண்ட் க்ரீனு, செம்ம கலர் பட்டுங்க. அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. கலர் பாருங்க, நல்லா இருக்கு. அதுக்கடுத்து பிங்க்கு பாருங்க, அப்பா தக தகன்னு இருக்கு. இங்கே பாருங்க, அதுக்கடுத்து க்ரீன் கலர் செம்மையா இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் சொலிக்குது பாருங்க. பெரிய கரையில மூணும், சின்ன கரையில நாலு சேலை இருக்கு நம்மகிட்ட அவைலபிளா. பொங்கல் ஆஃபர் எவ்வளோ ரேட்டுன்னு பார்ப்போமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மதிப்புள்ள சேலை ஒன்லி தௌசண்ட் மட்டும். ஓகேவா? நயன்தாரா கோல்டு கலர், அதுக்கடுத்து நயன்தாரா பிங்க் கலர், அதுக்கடுத்து நயன்தாரா கிரீன் கலர், அதுக்கடுத்து நயன்தாரா பிங்க் கலர் நாலு சேலை இருக்குது. இது வந்து பூ டிசைன், இது வந்து செக்குடு டிசைன். இப்போ வந்து பெரிய கரையிலையும் இருக்குது. அதை அடுத்து பார்ப்போம். அம்பானி சேலையா ஜோதிகா சேலையா இது பேர் பாருங்க. இதில் கலர் நிறையா கலர் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து நைன் ஹண்ட்ரடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர். இதில் நிறைய கலர் நிறையா டிசைன் இருக்குங்க. பாருங்க, நல்லா பட்டு மாதிரி நல்லா இருக்குது பாருங்க. பிங்க் கலர் ஜரி. இதே மாதிரி ப்ளவுஸும் வந்துருங்க. இதே ப்ளவுஸும் வரும், முந்தி இதே கிளாத்லேயும் வரும். இது அழகாக இருக்குது பாருங்க. தௌசண்ட் ஒன்லி. சூப்பராக இருக்கும். இப்போ உள்ள அம்பானி சேலைன்னு சொல்லுவோம்ல, அந்த கோல்டு கலர் சேலைங்க குஞ்சத்தோட. ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் நம்மகிட்ட ஆஃபரோட சிக்ஸ் ஃபிஃப்டி. இங்கே பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. ஓகேவா? நல்ல செக்குடு மாதிரி செம்ம கலருங்க. பா, skin colour, light baby pink பாருங்க. கரையை பற்றியிலா டார்க் க்ரீனு, பெப்சி ஊதா க்ரீனு, டார்க்கு பிங்க்கு. இதெல்லாம் ஃப்ளவர் கொடி கொடியாக அழகாக இருக்குது பாருங்க. இதில் கலர் பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே லைட் ஷேடில் தான் வரும். ஆனால் அட்டகாசமாக இருக்குது பாருங்க. பார்த்துட்டியலா? Wow, blue sky blue border. இங்கே பாருங்க, செம்ம சேலைங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லோ எல்லோ வித்து என்ன கலர் பார்ட்ரு இங்கே பாருங்க. வெப்ஸ் இது sorry sky blue border, yellow blue பூ வந்து பிங்க்கு க்ரீனு எல்லாம் மிக்சடாக இருக்குங்க. ஒரிஜினல் பட்டு மாதிரி இருக்கும். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க.